வணக்கம். இந்த வீடியோவில் வீட்டின் வெளிப்புறம் சுவர்களுக்கு பட்டி வைக்கலாமா வேண்டாமா, அதனால் எதிர்வரும் பிரச்சனைகள் என்ன, புதிய வீட்டிற்கு எப்போது பெயிண்ட் பண்ணலாம் போன்ற பயனுள்ள விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம தர்ற ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களுடைய ஆதரவு மட்டும்தான் ஆர்வத்தையும் தருகிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக்கொண்டு வாங்க நண்பர்களே, வீடியோவில் இணைவோம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களுக்கு முன்னாடி ஒரு கட்டிடம் நிறைவு பெற்ற உடனே பிளாஸ்டர் ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் குறைஞ்சது 10 நாள் அல்லது ஒரு வாரமாவது இரண்டு வேளைகளும் காலையும் மாலையும் முழுக்க முழுக்க தண்ணீர் விட்டு நனைத்து அதை க்யூரும் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இப்போ நம்ம அடுத்தடுத்து வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள் வருவது மிக மிக குறைவு. அப்போ நம்ம முதல் வேலையாக நம்ம இந்த கட்டிடம் முடிந்தவுடன் எல்லா பகுதிகளிலையும் தண்ணீர் விட்டு நல்லா நனைச்சு, ஏன்னா இது கொஞ்சம் உஷ்ணம் இந்த வெப்ப காலத்துங்களில் அது சின்ன சின்ன ஹேர்லைன்ஸ் கிராக்கை கூட பெரிய அளவில் காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு க்யூரிங் மிக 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 அவசியம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு வாங்க அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம பார்ப்போம். அன்றைய கால கட்டுமான பொருட்களில் கடந்த 10 ஆண்டுகளில் பல்வேறு மாற்றங்களை நம்ம அறிவோம். ஆற்று மணலுக்கு பதில் மாற்று மணல் எனும் ஒரு சுலோகத்தோட எம் சாண்டு, பி சாண்டு போன்றவற்றை நம்ம வரவேற்றோம். சூளைகளில் சுட்டு பதப்படுத்தப்பட்ட செங்கல்களை அடுத்து இப்போது சிமெண்ட் கற்கள், ஆலோ பிளாக்கு, ரெனாகான் என்கிற பெயரில் வரக்கூடிய எடையில்லாத கற்கள் என உபயோகித்து வர்ற இந்த காலகட்டத்தில் ஒரு கட்டிடம் நிலையாக காலம் தாண்டி நீடிக்க பராமரிப்பும் பாதுகாப்பும் எவ்வளவு அவசியம் என்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த 3 மாதத்தில் 4 அடுக்கு கட்டிடத்தை கூட எளிதாக வடிவமைத்துக் கொள்ள ரெடிமேடு காங்கிரீட் சுவர்கள், பீம்கள் என நவீன காலத்தில் நாம் பயணிச்சுட்டு வர்றோம். அந்த வகையில் நம்மளுடைய கட்டடங்களை நாம் பாதுகாப்பவும் அதை காலம் தாண்டி நாம் அதை நீடிக்க செய்வதற்கும் நம்முடைய பராமரிப்பும் பாதுகாப்பான ஏற்பாடுக்கான செயல்பாடுகளும் ரொம்ப அவசியம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் அதை பற்றியான முழுமையான தகவல்களை பார்க்கலாம். ஒரு வீடு முழுமையான பின் அல்லது ஒரு கட்டிடம் முழுமையான பின் உட்புறம் வந்து நம்ம அனைத்து வேலைகளையும் நம்ம செய்திருவோம். Carpenter work, electrical work, painting எல்லாமே கம்ப்ளீட்டாக முடித்தாலுமே கூட வெளிப்புறம் வந்து நம்ம உடனே பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணி நிறைவு செய்வது ரெட்டிப்பான வேலையை நமக்கு தரும். அதோட பண விரயத்தையும் நமக்கு தரும். இப்போது பார்க்க இந்த சுவர்களை பாருங்கள். நான் சொன்னது போல் கட்டி முடிக்கப்பட்டு உடனே பட்டி வச்சு ஃபினிஷ் பண்ண சுவர் இது. கிட்டத்தட்ட இப்போது ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்த சுவரை நம்ம பார்க்கும்போது இதனுடைய தோற்றத்தை பாருங்கள், எவ்வளவு கிராக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம வெளிப்புறம் வச்ச பட்டி அதுக்குள்ளே பாருங்கள் எத்தனை சிலந்தி விளையாட்டம், அவ்வளவு கோடுகள். இந்த இத்தனை கிராக்கும் வீட்டு உள்புற செவுத்துல இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது, வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதில் எங்கெங்கேயாவது ஒரு சில கிராக் தான் இருக்கும். ஆனால் நம்ம அந்த பட்டி வச்சதுனால அந்த பட்டியில் ஏர் கிராக் ஆகி இவ்வளவு பாருங்கள் எவ்வளவு கிராக்குன்னு. இதெல்லாம் நம்ம கோடு போட்டு அந்த கிராக் பில்லர்லாம் வச்சு நம்ம சிலந்தி விலை மாதிரி இருக்குது பாருங்களா. இதெல்லாம் நம்ம ஃபினிஷ் பண்ணாலுமே நல்ல கலர்லேயே நம்ம ஃபினிஷ் பண்ணாலுமே கூட ஒரு சில காலகட்டத்தில் இந்த லேயர் மட்டும், இந்த பட்டி வச்ச லேயர் மட்டும் தனித்தனியாக தெரியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆக இதை நம்ம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முடிந்த அளவுக்கு நம்ம இந்த வீடை கட்டி முடித்தவொடனே ஒரு 6 மாத காலத்துக்கு வெறும் ஒயிட் சிமெண்ட்டு அல்லது கூடவே ப்ரைமரோடு அடித்து நிறுத்திட்டோம் அப்படின்னா அங்கே வரக்கூடிய அந்த ஹேர்லைன்ஸ் கிராக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன சின்ன கிராக்ஸ்லாம் வரும். அதெல்லாம் வந்து ஒரு 6 மாதம் அல்லது ஒரு வருஷம் வரைக்கும் அப்படி இருக்கிறது, அதுக்கு மேலே வராது. அதற்கு மேலே நம்ம பட்டி பார்த்து இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி ஃபினிஷிங் பண்ணால் நல்லது. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வெளிப்புறம் முடிந்த அளவிற்கு பட்டி பார்க்காம இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த பிரச்சனை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள், இன்னொரு செவரு இது பாருங்கள், இதே மாதிரி இதே காலதாமதத்தில் ஒரு 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு, வெளிப்புறம் பட்டி வைக்கல. ஆனால் ப்ரைமர் பண்ணி எமல்சன்லாம் அடித்து ஃபினிஷ் பண்ண செவரு பாருங்கள், அங்கங்கே தான் கிராக் இருக்குமே தவிர எல்லா பக்கமும் கிராக் இருக்காது. பாருங்கள், நீட்டாக இருக்குது. இதனுடைய கார்னர்லாம் பாருங்கள், எந்த பக்கமும் ஒரு சிலந்தி விளையாட்டாக இருந்த கிராக்ஸ்லாம் இதில் இல்லை. ஹேர்லைன் கிராக் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏதாவது ஒரு பெரிய கிராக்கு அல்லது ஒரு மைல்டான மீடியம் கிராக் மட்டும் அங்கங்கே இருக்கும். அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம். பெயிண்ட் பண்ணாலும் அது பெருசாக தெரிவிக்காது. அப்போது நம்ம வந்து முடிந்த வரைக்கும் வெளியில் வந்து பட்டி வைக்காமல் இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நாட்களுக்கு ஆனாலும் கூட இந்த மாதிரி பெரிய பாதிப்பை தராது. அதே மாதிரி ஒவ்வொரு கட்டிடங்களுக்கும் குறைந்தது 5 வருடம் அல்லது 7 வருட இடைவெளிக்கு பின் பெயிண்ட் பண்ணி, அதாவது ப்ரைமர் பண்ணி அந்த சின்ன சின்ன கிராக்லாம் ரிப்பேர் பண்ணி ப்ரைமர் பண்ணி பெயிண்ட் பண்ணி பாதுகாத்தோம் அப்படின்னா முதல்ல ஒரு 5 வருஷம், அப்புறம் ஒரு 7 வருஷம், அப்புறம் ஒரு 10 வருஷம், அதுக்கப்புறம் ஒரு 12 வருஷமோ அல்லது ஒரு 20 வருஷம் கூட நீங்கள் அடிக்காமல் விட்டிங்கனாலும் கூட அந்த கட்டணம் பெரிதாக பாதிக்காது. ஆகவே நம்ம இந்த பராமரிப்புங்கிறது உள்ளே விட வெளிப்புறம் வந்து மிக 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 அவசியம். அந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்தால் இது மாதிரியான ஒரு பாதிப்புகள் நமக்கு வராது. கட்டிடமும் நீடித்து நிலையாக உறுதியாக நிற்கும் என்று சொல்லி நல்ல தகவல்களை உங்களோட பரிமாறிக்கொண்டதில் பெரும் மகிழ்ச்சியோடு மீண்டும் அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.